இல்ல அந்த காலத்துல கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒரே கூட்டமா தான் இருந்தாங்கன்னா நாங்க நம்பல. பல கள்ளச்சபைகளும் கூட இருந்துச்சுதான். ஆனா நாங்க ஃபாலோ பண்றது அப்போஸ்தலர்களுடைய போதனைகளை எந்த கலப்படமும் இல்லாம ஃபாலோ பண்ணின தூய்மையான கிறிஸ்தவர்களை தான் அப்படின்னு சில ப்ராட்டஸ்டன்ட்டுகள் கூச்சமே இல்லாம சமாளிக்கலாம். ஆனா அந்த தூய்மையான கிறிஸ்தவர்கள் யாரு? கிபி 325 வரைக்கும் அந்த கூட்டம் இருந்துச்சுன்னு சொல்றாங்களே, அந்த கூட்டத்தினுடைய தலைவர்கள் முக்கியஸ்தர்கள்னு யாரையாவது இவங்களால கைகாட்ட முடியுமா? அவங்க யாருமே இவங்க பைபிள்ல இல்லாத ஒரு உபதேசத்தை கூட ஃபாலோ பண்ணலன்னு இவங்களால நிரூபிக்க முடியுமா? உண்மை என்னன்னா, கிபி 200-300கள்ல வாழ்ந்த இந்த கூட்டத்தை தான் நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படின்னு ப்ராட்டஸ்டன்ட்டுகள் கை காமிக்கிறதுக்கு ஒரே ஒரு கூட்டம் தான் இருக்கு. நாத்திக அறிஞரான பார்ட் எர்மனோ இதைத்தான் சொல்றார். 2ஆம் 3ஆம் நூற்றாண்டுகளுடைய உபதேச சண்டைகளின் இறுதியில் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் வென்று நின்றது. யார் ஒப்புக்கொண்டாலும் இல்லை என்றாலும் நமது கால கிறிஸ்துவ பிரிவுகள் அனைத்திற்கும் இந்த கூட்டம் தான் தாய் அப்படின்னு அவர் திட்டவட்டமா சொல்றார். புரோட்டோ ஆர்த்தடாக்ஸ் என்று பார்ட் எர்மன் அழைக்கிற அந்த கூட்டத்தோட உண்மையான பேர் என்ன தெரியுமா? கத்தோலிக்கர்கள். இதை கேட்டதும் ப்ராட்டஸ்டன்ட்டுகள் வாயிலும் வயிற்றையும் அடிச்சுக்குவாங்க. ஆனா வேற வழி இல்லை, இதுதான் உண்மை. அப்போஸ்தலர்களுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க நாம திருச்சபை தந்தைகள்னு அழைக்கப்படுற சில முக்கியஸ்தர்களோட எழுத்துக்களை தான் படிக்க வேண்டியிருக்கு. அவைகளை படிச்சா நமக்கு கிடைக்கிற முதல் பாடம், அப்போஸ்தலர்கள் காலத்திலிருந்தே ஏகப்பட்ட வித்தியாசமான கூட்டங்கள் தங்களை கிறிஸ்தவர்கள்னு சொல்லிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதாவது எபியோனியர்கள், நாஸ்டிக்குகள், மார்சியோன்கள், மணிக்கேயர்கள், மாண்டனிஸ்டுகள், ஏரியன்கள் அப்படின்னு ஒருவருக்கொருவர் முரண்பாடான நம்பிக்கைகள் கொண்ட பல கூட்டங்கள் நாங்க தான் உண்மையான கிறிஸ்தவர்கள் அப்படின்னு மல்லு கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த கூட்டங்களோடு போட்டி போட்டு அவைகளையெல்லாம் கள்ளச்சபைகள்னு நிரூபிச்சு கடைசியில ஜெயிச்சது இந்த திருச்சபை தந்தைகளின் கூட்டம் தான். இந்த திருச்சபை தந்தைகளுக்கு தான் பார்ட் எர்மன் புரோட்டோ ஆர்த்தடாக்ஸ்னு பேர் வைக்கிறார். ஆனா அவங்கெல்லாம் தங்களை யாருன்னு சொல்லிக்கிட்டாங்க தெரியுமா? கத்தோலிக்கர்கள். எங்கெல்லாம் பிஷப் இருக்கிறாரோ அங்குதான் கத்தோலிக்க சபையும் இருக்கிறது, ஆகையால் அங்கே கூடுங்கள் அப்படின்னு கிபி 110 ஸ்மிர்னேயன் பட்டணத்துக்கு எழுதிய நிருபத்துல புனித யோவானின் சீடரான புனித இக்னேஷியஸ் சொல்றார். கிபி 180கள்ல எழுதப்பட்ட மியூரட்டோரியன் ஆவணத்துண்டு இன்றைய புதிய ஏற்பாட்டின் பெரும்பாலான புத்தகங்களை குறிப்பிட்டு இவையெல்லாம் கத்தோலிக்க சபையால் மதிக்கப்படும் புத்தகங்கள் அப்படின்னும், இவை அல்லாத மற்ற புத்தகங்கள் கத்தோலிக்க சபைக்குள் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லுது. சாராம்சத்திலும் பூர்வீகத்திலும் மேன்மையிலும் நமது பழமையான கத்தோலிக்க சபை தனித்து நிற்கிறது அப்படின்னும், மனிதபூர்வமான அவர்களுடைய கூடுகைகள் கத்தோலிக்க சபைக்கு பிற்பட்டவை அப்படின்னும் கிபி 200 வாக்குல கிளமெண்ட் ஆஃப் அலெக்சாண்ட்ரியா எழுதுறார். கிபி 325க்கு பிறகுதான் கத்தோலிக்க சபை உருவானுச்சுன்னு ஓயாம புழுகிறது புராட்டஸ்டன்ட்டுகளோட வழக்கம். ஆனா இவங்க சொல்ற காலத்துக்கு 215 வருஷங்களுக்கு முன்னாடியே, அதாவது கடைசி அப்போஸ்தலர் மறைந்து வெறும் 10 வருடங்களுக்குள்ள அந்த அப்போஸ்தலர்களின் நேரடி சீடர்கள் தங்களை கத்தோலிக்க சபையார்னு தான் அடையாளப்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று ஆவணங்கள் நிரூபிக்குது.
ஆனா கத்தோலிக்கம்ங்கிற வார்த்தைக்கு வெறுமனே உலகளாவிய அப்படின்னு தான் அர்த்தம். ஆகையால இந்த ஆவணங்கள்ல வர்ற கத்தோலிக்க சபைங்கிற வார்த்தைக்கு வெறுமனே உலகளாவிய சபைன்னு மட்டும்தான் பொருள் அப்படின்னு சில முரண்டு பிடிக்கலாம். கிபி 100களுக்கு முன்னாடி கத்தோலிக்கம்ங்கிற வார்த்தைக்கு உலகளாவிய அப்படிங்கிற ஒரு அர்த்தம் மட்டும்தான் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் மறுக்கவே போறதில்லை. ஆனா காலப்போக்கில் அந்த வார்த்தை ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை மட்டுமே குறிக்கிற வார்த்தையா மாறிடுச்சுங்கிறது தான் வரலாறு. அதாவது முதலாம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்தே எபியோனியர்கள், மார்சியோன்கள், மணிக்கயர்கள் போல போறவன் வரவன் எல்லாம் தன்னை கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிட்டதால அப்போஸ்தலர்களால் நேரடியாக ஸ்தாபிக்கப்பட்ட சபைகள் தங்களை தனியா அடையாளம் காண்பிக்கிறதுக்கு கத்தோலிக்கர்கள் என்கிற பெயரை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதைத்தான் இந்த வரலாற்று ஆவணங்கள் நிரூபிக்குது. பொதுவான வார்த்தைகளுக்கு இப்படி விசேஷமான அர்த்தங்கள் உருவாகிறது வரலாற்றுல எப்பவுமே நடக்கிற விஷயம்தான். உதாரணத்துக்கு ஆக்ஸ்போர்டுங்கிற வார்த்தையை எடுத்துக்கங்களேன். ஆக்ஸ்போர்டுங்கிறது இங்கிலாந்துல இருக்கிற ஒரு ஊரோட பேரு தான். அதுக்காக நான் ஆக்ஸ்போர்ட்ல படிச்சவன்னு ஒருத்தன் சொன்னா அவன் அந்த ஊர்ல படிச்சிருக்கான்னு மட்டும்தான் அர்த்தம், ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிச்சான்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு யாராவது சொல்வீங்களா? கத்தோலிக்க சபை என்பதற்கு உலகளாவிய சபைன்னு மட்டும்தான் அர்த்தம் அப்படின்னு சொல்றதும் அதே அளவுக்கு மடத்தனம் தான். அதுவும் இல்லாம நான் காண்பித்த ஆவணங்கள்ல இருக்கிற கத்தோலிக்கம்ங்கிற வார்த்தையை நீக்கிட்டு உலகளாவியங்கிற வார்த்தையை போட்டு படிச்சா அந்த வாக்கியங்களுக்கெல்லாம் பொருளே இருக்காதுன்னு படிப்பறிவு உள்ளவன் யாருக்கும் புரியும். எல்லாத்துக்கும் மேல கிபி 100கள்ல இருந்தே ரோம சபையோடு ஐக்கியத்தில் இருந்த சபைகள் மட்டும்தான் தங்களை கத்தோலிக்க சபையாரனை அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. அன்றைய கள்ளச்சபைகள் எதுவுமே இந்த பெயரை பயன்படுத்திக்கவே இல்லை. ஒரு பொதுவான வார்த்தையை ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டுமே தங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு தொடர்ந்து பயன்படுத்துறாங்கன்னா அது விசேஷ வார்த்தையா மாறிடுச்சுன்னு தானே அர்த்தம். இந்த வரலாறு எதுவுமே தெரியாம கத்தோலிக்கர்களுக்கு கத்தோலிக்கம்னா என்ன அர்த்தம்னே தெரியாது. கத்தோலிக்க சபை 4ஆம் நூற்றாண்டுல தான் தோன்றுனுச்சு, நாங்கெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஆதி கிறிஸ்தவர்களை தான் ஃபாலோ பண்றோம், அவங்கெல்லாம் அன்னைக்கு இல்லாத பைபிள்ல இல்லாத உபதேசங்கள் இல்லாத ஒரு கிறிஸ்தவத்தை தான் நம்புனாங்க அப்படின்னு இந்த கூட்டம் உளறிட்டு தெரியுதே. இந்த கூட்டத்தை படிப்பறிவு உள்ளவன் எவனாவது சீரியஸா எடுத்துக்குவானா?